எங்கள் அண்ணன் சங்கியும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி பாஜக கூட ஒரு காலத்திலையும் கூட்டணி வைக்கவும் வைக்காது. தெளிவா புரிஞ்சுதா? உங்க செய்தி குப்பைக்கு சமானம். அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். காவி கட்டும் சீமான், கை கொடுத்த ரஜினி, போயஸ் சந்திப்பு பின்னணி. இந்த வார ஜூனியர் விகடன் அட்டை படத்தில் வந்த செய்தியை பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம், படிச்சு கிழிக்க போறோம். திமுக கொடுக்கிற முப்பது பக்க விளம்பர காசுக்கு ஆசைப்பட்டு அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தமிழ் தேசிய அரசியலை பற்றியும் மிகவும் மலிவான, மட்டமான, உண்மைக்கு மாறான, வன்மம் நிறைந்த அவதூறு கருத்துக்களை கொண்ட ஒரு பொய்யான போலியான செய்தியை வெளியிட்டிருக்கு ஜூனியர் விகடன். அதாவது கொடுக்கிற காசுக்கு மேல கூவுறாண்டாம் கொய்யால அப்படின்னு ஒரு வடிவேலு காமெடி வரும் தெரியுமா? அது மாதிரி திமுக கொடுத்த எச்ச விளம்பர காசுக்கு வித்தியாசமான ஒரு கூவலை கூவி இருக்கு ஜூனியர் விகடன். அது வெளியிட்ட அந்த பொய்யான செய்தியை இப்ப நாம அக்கக்கா பிரிச்சு மேய போறோம். சரியா? இப்ப உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி திரு rajinikanth அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிட்டு வந்தாரு. அது தமிழ்நாடு அரசியல் களத்துல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. ஆளாளுக்கு அவங்களுக்கு தோன்ற மாதிரியான பல கற்பனை கதைகளை கட்டி விட்டாங்க. அந்த கற்பனை கதைகளுக்கெல்லாம் மகுடம் வைக்கிற மாதிரி ஜூனியர் விகடன் ஒரு கற்பனை கதையை கட்டி விட்டு இருக்கிறாங்க. அது என்ன கதை அப்படின்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது அண்ணன் சீமான் அவர்கள் பாஜக கூட கூட்டணி சேர போறாராம். அந்த கூட்டணியோட முதல்வர் வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்களை அறிவிக்கணும், அதுக்காக சிபாரிசு செய்யணும், லாபி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரஜினிய அண்ணன் சீமான் அவர்கள் ரவீந்திரன் துரைசாமியோட போய் பார்த்துட்டு வந்தாராம். ரஜினியும் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இதுல என்ன இருக்கு, பாஜக கொள்கை முரண்பாடு உள்ள கட்சிகளோட கடந்த காலத்துல கூட்டணி வச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு மகாராஷ்டிராவில சிவசேனா கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, மெகபூபா முக்தி கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அட இவ்வளவு ஏன், இந்த இதழ்ல இல்லாத ஒரு செய்தியை நான் சொல்றேன். கேடுகெட்ட திமுக கூட கூட பாஜக வந்து கூட்டணி வச்சிருக்கு. இப்படி எல்லாம் பாஜக தன்னுடைய கொள்கைக்கு முரண்பாடான கட்சிகளோட கடந்த காலத்துல கூட்டணி வச்சிருக்கு. உங்களையும் ஆதரிப்பாங்க. இத பத்தி தேர்தல் நேரத்துல டெல்லியில என்கிட்ட கருத்து கேட்டாங்கன்னா நான் நிச்சயமா உங்களை ஆதரிச்சு பேசுவேன் அப்படின்னு ரஜினி சொன்னாராம். இதுல எழுதி இருக்கிறாங்க.
நான் வந்து ஜூனியர் விகடனோட ஆசிரியருக்கு கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அறம், நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் இல்லவே இல்லையா? சரி வேணாம், நான் லோக்கலா கேட்கிறேன். உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே கிடையாதா? இது எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது நடைமுறை அரசியலாவது தெரியுதா உங்களுக்கு எல்லாம்? தமிழ்நாடு அரசியல் களத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு, எந்த தலைவர் எப்படி பேசுறாரு, அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதையெல்லாம் உங்களால கணிக்க முடியலையா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நாம் தமிழர் கட்சியை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ம்? இப்ப ஒரு வாதத்துக்கு, ஒரு கற்பனைக்கு அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க. இத வந்து கற்பனையா நினைச்சு பார்க்க கூட அவ்வளவு அருவருப்பா இருக்கு. ஆனா வேற வழி இல்ல, கொஞ்சம் எனக்காக சிரமப்பட்டு அந்த கற்பனையை செஞ்சு பாருங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கற்பனை செய்யுங்க. அப்படி வைத்தால் அண்ணன் சீமானுக்கான முதல் எதிர்ப்பு எங்க இருந்து வரும்னு நினைக்கிறீங்க? முதல் எதிர்ப்பு அண்ணன் சீமானோட தம்பி, தங்கைகள், உறவுகள், தொண்டர்களிடம் இருந்துதான் வரும். தெளிவா புரியுதா? இது என்ன திமுக கருணாநிதி கொத்தடிமை இருநூறு ரூபாய் ஊப்பிக்கல் கட்சி அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? கருணாநிதி தான் தன்னுடைய திராவிட கொள்கைக்கு மாறாக ஆரிய பாஜக கூட கூட்டணி வச்சாரு. அவர் கூட்டணி வைக்கும் போது அவருடைய கட்சியில் இருக்கின்ற ஒரு தொண்டம் கூட, ஒரு கொத்தடிமை உடன்பிறப்பு கூட, தலைவரே இது எப்படி தலைவரே நியாயமாகும்? நாம திராவிடர்கள், அவங்க ஆரியர்கள், நம்மளுடைய சித்தாந்தம் என்ன, அவங்களோட சித்தாந்தம் என்ன, எப்படி நீங்க அவங்க கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு ஒரு திமுக தொண்டன் கூட கருணாநிதியை எதிர்த்து கேள்வி கேட்கவே இல்லை. அதனால தான் அவனுங்களோட பேரு கொத்தடிமை. சுயமா சிந்திக்க தெரியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படியா? இது கொள்கையால் உருவான ஒரு குடும்பம், ஒரு கூட்டு குடும்பம். அந்த கொள்கைக்கு ஒரு பாதகம் வருது அப்படின்னா முதல் எதிர்ப்பே அந்த குடும்ப உறவுகளிடம் இருந்துதான் எழும்பும். இத முதல்ல தெளிவா மனசுல வச்சுக்கிட்டு செய்தி வெளியிடுங்க. இன்னொரு விஷயம், அண்ணன் சீமான் அவர்கள் பாஜக கூட கூட்டணி வச்சா அது எப்பேற்பட்ட பின் விளைவுகளை ஏற்படுத்தும்? தற்கொலைக்கு சமமான முடிவு. தெளிவா கேட்டுச்சா? தற்கொலைக்கு சமமான முடிவு. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றனே, ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் பாஜக கூட கூட்டணி வச்சா அது தமிழ் தேசிய அரசியலுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம், தமிழ் இனத்திற்கு செய்கின்ற மாபெரும் இன துரோகம். அதனால தான் அடிச்சு சொல்றோம், ஒரு காலத்திலையும் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி ஒரு இன துரோகத்தை செய்யவே மாட்டார். எங்களுக்கு தமிழ் இன உணர்வையும் தமிழ் மொழி பற்றையும் ஊட்டி வளர்த்தவர் எங்கள் அண்ணன் சீமான். அதனால அவர் ஒரு காலத்திலையும் எங்களை கொண்டு போய் பாஜக கிட்டயோ இல்லைன்னா மற்ற கட்சிகள் கிட்டயோ அடமானம் வைக்க மாட்டாரு. தெளிவா புரியுதா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய பலமே தேர்தல்ல தனித்து போட்டி போடுவதுதான். நாங்க தேர்தல்ல தனித்து போட்டி போடுவோம், தனித்துவத்தோட போட்டி போடுவோம். அதுதான் எங்களோட பலமா இருக்கு. நாங்களும் வைகோ மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, ஐயா கமலஹாசன் மாதிரி, இல்லைன்னா இந்த உருப்படாத கம்யூனிஸ்டுகள் மாதிரி திமுக அதிமுக அப்படின்னு கூட்டணிக்கு போயிட்டா நாளைக்கு மக்கள் எங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை இழந்துருவாங்க. தெளிவா புரியுதா? அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, நாங்க தனித்து தான் போட்டி போடுவோம். ஒருவேளை எங்களுடைய தலைமையை ஏற்று யாராவது கூட்டணிக்கு வந்தா அதை பற்றி பரிசீலிப்போம் அப்படிங்கிறத கட்சி தொடங்கின முதல் நாள்லயே அறிவிச்சிட்டாரு. ஆனா திரும்ப திரும்ப அவர்கிட்ட தான் யார் கூட கூட்டணிக்கு போவீங்க, யார் கூட கூட்டணிக்கு போவீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த மண்ணுல ஒரு நேர்மையான அரசியல்வாதி கூட இருந்துடவே கூடாது அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற சில ஆளும் வர்க்கங்களின் எண்ணமே. தெளிவா புரிஞ்சதா உங்களுக்கு? சரி, ஓகே. இந்த தகவலை எல்லாம் எங்கிருந்து சேகரிச்சு ஜூனியர் விகடன் எழுதுச்சு தெரியுமா? கட்சியோட மூத்த சீனியர் புள்ளிகளிடம் இருந்து இந்த தகவலை எல்லாம் சேகரிச்சு எழுதுனாங்களாம். சிரிப்பா இல்ல? அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் நன்கு தெரிந்த ஒருவர் இப்படி ஒரு தகவலை கொடுத்திருப்பாரா சொல்லுங்க? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு என்ன நிலைமை? எல்லா கட்சிகளை விடவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணியை நாம் தமிழர் கட்சி எப்பவோ தொடங்கிருச்சு. எண்பது வேட்பாளருக்கும் மேல எப்பவோ அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பாஜக கூட கூட்டணிக்கு போக முடியும்? எந்த சீனியர் இப்படி ஒரு தகவலை கொடுத்திருப்பாரு? ம் சரி விடுங்க, இதையெல்லாம் விடுங்க. இது வந்து கடந்த வாரம் ரஜினி மற்றும் அண்ணன் சீமான் அவர்கள் இடையில் நடந்த சந்திப்பை அடிப்படையாக வைத்து வெளியிடப்பட்ட செய்தி. இதை விட்டுருவோம். இப்ப நேற்றைக்கு அண்ணன் சீமான் என்ன பேசினார்? மாவீரர் நாள் கூட்ட மேடையில அண்ணன் சீமான் என்ன பேசினார்? காங்கிரஸ் தமிழ் இனத்தின் வரலாற்று பகைவன், பாஜக மனித குலத்தின் எதிரி. தெளிவா நேத்தைக்கும் சொன்னாரு. அப்ப நேத்துக்கு இப்படி பேசிட்டு எப்படி அவரால மனித குலத்தின் எதிரியான பாஜக கூட கூட்டணி வைக்க முடியும்? கொஞ்சமாச்சும் லாஜிக்கலா யோசிச்சா இப்படி எல்லாம் பொய் செய்தி வெளியிட முடியுமா? சரி, ஓகே, அடுத்த பாயிண்ட்டுக்கு வரலாமே. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிய ஒரே ஒரு முறை மரியாதை நிமித்தமாக சந்திச்சு பேசிட்டு வந்தாரு. சந்திக்கும் போது இயல்பா திரைத்துறையை பத்தியும் நாட்டு நடப்பை பத்தியும் அரசியலை பத்தியும் பேசிக்கிட்டாங்க. அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சது. இதுக்கே இவ்வளவு கதை கட்டுதே இந்த ஜூனியர் விகடன். இதே ஐயா rajinikanth கடந்த காலத்துல கருணாநிதியோட முழு உருவ சிலை திறப்பு, சரியா, கருணாநிதி உருவம் பொறித்த செல்லா காசு வெளியிட்டு நிகழ்வு, கலைஞர் என்னும் தாய் ஐயா ஏவா வேலு எழுதின புத்தகம் இருக்கு தெரியுமா, அந்த புத்தகம் வெளியீட்டு நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் திரைத்துறையினர் நடத்திய கலைஞர் நூறு நிகழ்ச்சி, இப்படி நூற்றுக்கணக்கான திமுக நிகழ்வுகளுக்கு ஐயா rajinikanth அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பக்கத்திலேயே உட்கார வச்சு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாரே, அவர் யாரு? அவர் சங்கியா மங்கியா? இல்ல அவர் கூடவே இருந்தாரே துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் யாரு? அங்கியா இல்லனா லுங்கியா? சொல்லுங்க. அவங்கள இதே மாதிரி காவி உடை போட்டு ஜூனியர் விகடன் அட்டை படத்துல வெளியிட தயாரா? வெளியிட முடியுமா? துணிவு இருக்கா உங்களுக்கு? அப்ப அண்ணன் சீமான் அப்படின்னா அவ்வளவு இலக்காரம் அப்படிதானே? சரி, ஐயா ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விட்டுருவோம். கடந்த காலத்துல கருணாநிதி அவர்கள் உயிரோட இருந்த போது மோடி அவர்கள் மிகவும் நல்லவர் அப்படின்னு பாராட்டினாரே, அவரோட படத்தையாவது காவி உடை உடுத்தி ஜூனியர் விகடன் கடந்த காலத்துல வெளியிட்டு இருக்கா? ஐயா கருணாநிதி இறந்தவுடன் அவருடைய இறப்புக்கு இரங்கல் செய்தி தெரிவித்து ஆர் எஸ் எஸ் ஒரு அறிக்கை கொடுத்துச்சு. ஐயா ஸ்டாலின் கிட்ட தான் கொடுத்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்க? நாங்க இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கும்போது ஐயா கருணாநிதி தான் எங்களுக்கு ரொம்பவும் பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கருணாநிதிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கு அப்படின்னு எல்லாம் செய்தி வெளியிட்டு அட்டப்படத்துல கருணாநிதியோட படத்தை காவி கலர்ல சட்டை போட்டு ஜூனியர் விகடன் வெளியிட்டு இருக்கா? இல்ல வேணாம், சட்டையை கூட வேணாம், மஞ்சள் கலர்ல ஒரு துண்டு போட்டு இருப்பார்ல, அதை காவி துண்டா மாத்தி போட்டது உண்டா? இல்லல்ல. அப்ப திரும்ப திரும்ப நான் சொல்ற மாதிரி அண்ணன் சீமான் அப்படின்னா ஒரு இலக்காரம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம், எப்படி வேணும்னாலும் செய்தி வெளியிடலாம், அப்படிதானே? யோ, கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்குங்க. அது வெறும் சாதாரண ஒரு சந்திப்பு, சரியா? ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாங்க, திரைத்துறை, நாட்டு நடப்பு, நடைமுறை அரசியல், எதிர்கால அரசியல் அப்படின்னு எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ரவீந்திரன் துரைசாமி அவர் ஏதோ ஒரு லாபி செய்யறதுக்காக சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட கருத்துக்கு நாம் தமிழர் கட்சி எப்படி பொறுப்பாக முடியும்? தெளிவா புரியுதா உங்களுக்கு? ரோட்ல போறவன் வரவன் பேசுறதுக்கு எல்லாம் அண்ணன் சீமான் பதில் சொல்லணும், அவர் தான் பொறுப்பு அப்படின்னா இதெல்லாம் வந்து வேடிக்கையா இல்லையா? ஓகே, இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி செஞ்சு இந்த காணொலிய முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப காசுக்காக உடலை விற்பவர்களை வேசி அப்படின்னு நம்ம ஊர்ல திட்டுவாங்க. எனக்கு அதுல உடன்பாடே இல்லை. நான் ஒரு காலத்திலையும் அந்த சொல்ல சொல்லி அவங்கள பேசவே மாட்டேன், திட்டவே மாட்டேன். அவங்க அந்த தொழிலை செய்யறதுக்கு கூட பசி, பட்டினி, வறுமை, குடும்ப சூழல், வேலையின்மை அப்படின்னு பல சமூக சிக்கல் காரணமா இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், உரிமை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, மூணாவது மனுஷன் அதுல தலையிடவே முடியாது. சரியா? அதனால வேசி அப்படிங்கிற சொல்லால அவங்கள திட்டுறதுல எனக்கு ஒரு காலத்திலையும் உடன்பாடு இருந்ததே கிடையாது. ஆனா திமுக கொடுத்த முப்பது பக்க விளம்பர காசுக்கு ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட பொய்யான செய்தியை வெளியிட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இவ்வளவு பெரிய களங்கத்தை ஏற்படுத்திய ஜூனியர் விகடனை நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? ஊடக வேசி, ஊடக வேசி, காசுக்காக செய்தியை விற்கின்ற ஒரு ஊடக வேசி. சரி, ஓகே. இப்படி ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டாங்கல்ல, இந்த இதழை என்ன பண்ணலாம்? நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா கொளுத்த போறேன். உங்க கண்ணு முன்னாடியே கொளுத்த போறேன். இதெல்லாம் ஒரு இதழ், இதெல்லாம் ஒரு செய்தி. ஆ? நீங்க நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்துறீங்க, தமிழ் தேசியத்தை அசிங்கப்படுத்துறீங்க, எப்படி இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதனால கொளுத்திடுவோம். இப்படி ஒரு பொய் செய்தி வந்ததுக்கு வன்மையான கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் ஜூனியர் விகடனுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் அண்ணன் சங்கியும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி பாஜக கூட ஒரு காலத்திலையும் கூட்டணி வைக்கவும் வைக்காது. தெளிவா புரிஞ்சுதா? உங்க செய்தி குப்பைக்கு சமானம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.